ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. உங்களுக்காக தாங்க சுற்றி சுற்றி தேடி தேடி போட்டுட்டு இருக்கேன் வீடியோ. மெயின் ரோடு கிருஷ்ண ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸ் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இதோட லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 1500 ஸ்கொயர் ஃபீட் வருங்க. உங்களுக்கு ஒரு வெஸ்ட் ஃபேசிங்கில் 3 கார் parking, மொத்தம் ஒரு 4-5 பைக் parking கொண்ட வீடு தாங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இதோட Rate வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 15 lakhs. பார்த்த உடனே பிடிக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் parking கொண்ட ஒரு வீடு தாங்க. வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீடைல் பார்க்கலாம். நான் பண்றது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித brokerage charge பண்றதில்ல. அதனால தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடை உடனே வந்து பாருங்க. வாங்க உள்ள போயிட்டு பார்க்கலாம். பாருங்க எவ்வளவு பெரிய கார் parking. கார் parking நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் parking. இந்த சைட்ல ஒரு காரு, இந்த சைட்ல ஒரு காரு, உள்ள ஒரு கார் விடலாங்க. ஃப்ரண்ட்ல இந்த சைட்ல ஒரு 4-5 பைக் parking விடலாம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் parking தான். சைட்ல ஒரு 2 ஃபீட்டுக்கு உங்களுக்கு செட் பேக் கொடுத்துருக்கோம். பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமா இருக்குங்க. மெயின் கேட் எவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு கேட் போட்டிருக்காங்க பாருங்க. இப்போ இது வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்குங்க. அதனால கொஞ்சம் கிளம்ஸியா இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. உங்களுக்காக தான் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, உங்களுக்காக தான் போட்டிருக்கேன். இது ஒரு கார் parking. இந்த சைட்ல ஒரு 4-5 பைக் நிறுத்திக்கலாம். அந்த அளவுக்கு பைக் parking. அது ஸ்டெப்ஸுக்கு போற வழி. 3 ஃபேஸ் இபி வாங்கி கொடுத்துருவாங்க. மெயின் டோருக்கு முன்னாடி அழகான ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கிரில் தாண்டி வந்தீங்கன்னா மெயின் டோரு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல உங்களுக்கு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருவாங்க. உள்ள வந்தீங்கன்னா எவ்வளவு பிரம்மாண்டமான ஹால் பாருங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஃபர்னிஷ் பண்ணிக்கிட்டா இன்னும் சூப்பரா இருக்கும். லைட் போட்டா இன்னும் வந்து அற்புதமா இருக்கும் வீடு. அந்த சைட்ல உங்களுக்கு சோஃபா போட்டீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட் வந்துருங்க. அங்க உங்களுக்கு வந்து டைனிங் ஏரியா வந்துரும். இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகா குபேர மூலையில் அமைச்சிருக்காங்க. இதுலயும் டோர் வந்து ஃபிளஷ் அவுட் டோர் போட்டுருவாங்க. நல்ல ஒரு பெரிய சைஸ்ல உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் 10க்கு ஒரு 18ன்ற சைஸ்ல இந்த பெட்ரூம் நல்ல ஸ்பேஷியஸாவே இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சிருக்காங்க. அட்டாச் டாய்லெட்டு உங்களுக்கு வந்து ஒரு 5க்கு 8ன்ற சைஸ்ல அட்டாச் டாய்லெட் இருக்கு. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகா ப்ரீமியமாவே இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டோரும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். உள்ள வந்தீங்கன்னா ஒரு 10க்கு 12ன்ற சைஸ்ல உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. நல்ல ஒரு ஷெல்ஃபு, லாஃப்ட் இதெல்லாமே செமி ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்தாங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்குங்க பார்க்கறதுக்கு. இது நல்ல ஒரு அழகாவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைட்ல உங்களுக்கு வந்து ஒரு வாஷ் பேஷின் கொடுத்துருக்காங்க. இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூமோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா 5க்கு 8ன்ற சைஸ்ல ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. வாங்க போய் கிச்சன் பார்த்துடலாம். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னிமுல்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய கல்யாணத்துக்கு நின்று சமைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு 12க்கு 12ன்ற சைஸ்ல உங்களுக்கு வந்து கிச்சன் உங்களுக்கு ஃபுல்லாவே எல் டைப்ல கவுண்டர் டாப்பு, ஃபுல்லாவே இன்டீரியர் வந்து மாடலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து செட் பேக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து அழகா செட் பேக் இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு வீடு தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. பார்த்த உடனே பிடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு லொக்கேஷன்ல ஒரு சூப்பரான வீடாக தாங்க இருக்கு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்ற தகவல் உங்களுக்கு தெரிய வராதுங்க. உடனே ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணீங்கன்னா பில்டரை கான்டாக்ட் பண்ணி இந்த வீடை வாங்கிடலாங்க. கம்மிங் ஜூலை 12th and 13th ஒரு சூப்பரான எக்ஸ்போ நடக்க போகுது. அது வந்து பார்த்தீங்கன்னா ரேடியல் ரோடு உங்களுக்கு வந்து பல்லாவரத்தில் நடக்க போகுதுங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோ அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, see you, bye.